எனக்கு அன்பானவர்களே, இன்றைய நாளில் நாம் தியானிக்க இருப்பது தொலைவில் உள்ள உன்னை காண்கிறார். எனக்கு அன்பானவர்களே, தவக்காலத்தில் மட்டுமே இயேசுவின் பக்கம் நாம் கிட்டி வருகிறோம். ஆனால் பல சமயங்களில் இயேசுவுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் நம்முடைய வாழ்க்கை எப்படியா இருந்தாலும், நாம் எந்த இடத்தில் இருந்தாலும், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இயேசு உங்களையும் என்னையும் காண்கிறார் என்பதை அறிந்து கொள்வோம். பைபிளில் பார்க்கும்போது இளைய மகன் அப்பாவை விட்டு தொலைவிலே போயிட்டான், கண்காணாத இடத்துக்கு. அதன் பின்பு கடைசியாக அவன் மனம் மாறின போது அவன் என்ன சொன்னான்? நான் அப்பாவிடம் போவேன், அப்பாவே உமக்கும் கடவுளுக்கும் விரோதமாய் நான் பாவம் செய்தேன் என்று மன்னிப்பு கேட்பேன் என்று சொன்னான். அப்படியே மன்னிப்பு கேட்டான். இப்பொழுது இவன் செய்த காரியங்களை அவன் அப்பா பார்க்கவில்லை, ஆனால் கடவுள் பார்த்தார் என்கிற உணர்வு அவனுக்குள்ளாய் காணப்பட்டது. ஆம், எனக்கு அன்பான சகோதரர்களே, நாம் எந்த நிலையிலே, எந்த மறைவிடத்துல, இருளிலே, யாரும் பார்க்காத இடத்துல நாம் எதை செய்திருந்தாலும் நம்மை படைத்தவனை பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இன்றே இந்த தவக்காலத்திலே நாம் மனதை திருப்புவோம். அது மட்டுமல்ல, அவன் தொலைவிலே வந்து கொண்டிருந்த போது அதை கண்ட அவனுடைய தந்தை ஓடி போய் அவனை அணைத்து கட்டி அணைத்து முத்தமிட்டார். நாம் தொலைவில் இருந்தால் நம்மை நேசிக்கக்கூடிய ஒரு தெய்வம் உண்டு. இந்த தவ காலத்திலே அவர் பக்கமாய் நாம் மனதை திருப்புவோம். இரண்டாவது, மோசே என்கிற கடவுளுடைய மனிதன் தன்னுடைய மாமனார் வீட்டிலே ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு மனைவி குழந்தைகளோடு கூட வாழ்ந்து வந்தார். அவர் மீது கடவுள் ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருந்தார். அவர் அதை கவனிக்காத இதே போதும் என்கிற நிலைமையில இருந்தார். ஆனால் கடவுள் அவரை கண்டு அவரை சந்திக்க தீப்பிழம்பின் நடுவிலே, எரிகிற முச்செடியின் நடுவிலே காட்சி கொடுத்து அழைத்தார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இந்த நிகழ்ச்சியை பார்க்க நீங்களும் கூட கடவுளால் அழைக்கப்பட்டவர்களாக இருக்கலாம், அவருடைய பணியை செய்ய அழைக்கப்பட்டவர்களாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் பின்வாங்கி இந்த நாட்களில ஆண்டவரை விட்டு விலகி போனவர்களாய், உலகத்தோடு கூட ஒத்து போனவர்களாய், உலக வாழ்க்கையில நீங்கள் மூழ்கி போனவர்களாய் காணப்படலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை சந்திக்கக்கூடிய வேளை இது. மீண்டும் எழும்பி வா. ஆண்டவர் உங்கள் மீது ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார், உங்கள் மீது தம்முடைய சித்தத்தை வைத்திருக்கிறார். உங்களை கொண்டு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஆகவே நீங்க இன்று இயேசுவின் பக்கம் வரும்படியை அழைப்பு விடுக்கிறார். மூன்றாவது பார்க்கும்போது, இயேசுவின் சீடர்கள் ஒரு நாள் படகிலே தனியாய் போகும்போது இயேசு மலை மீது போய் ஜெபிக்க போய்விட்டார். இரவு வேளை அவர்களால் அந்த படகை செலுத்த முடியவில்லை. கடல் கொந்தளிப்பு, காற்று, அவர்களால் செலுத்த முடியவில்லை. ஆனால் இயேசு எங்கேயோ இருந்த இயேசு, பார்க்க முடியாத தொலைவிலே இருந்த இயேசு, இரவு வேளையில எதையும் பார்க்க முடியாது அந்த சூழ்நிலையில இயேசு அவர்களை கண்டு அங்கு அவர்களுக்கு உதவும்படியாய் கடல் மீது நடந்து வந்து அந்த படகில அமர்ந்த போது அங்கு அமைதி உண்டானது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, கடவுள் தம்முடைய பிள்ளைகள் படக்கூடிய கஷ்டங்களை அவர் பாதிக்கிறார். உங்கள் குடும்பத்தை நடத்த முடியாத சூழ்நிலை, உங்கள் தொழிலை நடத்த முடியாத சூழ்நிலை, நீங்கள் கண்ணீரின் மத்தியிலே, வியாதியின் மத்தியிலே, பலவீனத்தின் மத்தியிலே போகலாம். என்னால் முடியலையே நீங்க சொல்லி கதறி கொண்டிருக்கலாம். உங்களை அவர் காணக்கூடியவராய் இருக்கிறார். அவர் கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் அவர் தொலைவில் இருக்கிறார் என்று நினைக்க வேண்டாம். ஒவ்வொரு நாளும் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில வந்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடியதாய் காணப்படுகிறார். உங்கள் வாழ்க்கையில அமைதியை கொடுக்கக்கூடியதாய் காணப்படுகிறார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். எனக்கு அன்பானவர்களே, முதலாவது நாம் தொலைவில் இருந்தாலும் எப்படிப்பட்ட பாவ சூழ்நிலையில் இருந்தாலும் நம்ம ஆண்டவர் நம்மை காண்கிறார் என்பதை உணர்ந்து கொள்வோம். நம் மீது கடவுளுக்கு திட்டம் உண்டு. அவரால் அழைக்கப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளை அவர் காண்கிறார். மூன்றாவது, தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் உதவி செய்யக்கூடியதாய் காணப்படுகிறார் என்பதை உணர்ந்து கொண்டு இந்த நாளிலே நம்மை அர்ப்பணிப்போம், ஒப்பு கொடுப்போம். ஆமென்.